ஆன்மீக பாதையில் பயணிக்கும் ஒருவனுக்கு ஏற்படும் மிக முக்கியமான குழப்பங்கள், கேள்விகள் கீழே வரிசைப்படுத்தப்பட்டுள்ளது. அவைகளுக்கான விளக்கமும் கீழே தரப்படவுள்ளது. தொடர்ந்து படிக்கவும். குழப்பங்கள், கேள்விகள். 1. எண்ணம் என்றால் என்ன? இரண்டாம் மனம் என்றால் என்ன? மனப்பதிவும் மனமும் ஒன்றா? மூன்றாம் மனமும் மைண்ட், இருதயமும் ஹார்ட் வேறு வேறா? நான்காவது விழிப்புணர்வு என்றால் என்ன? உணர்வுக்கும் விழிப்புணர்வுக்கும் என்ன சம்பந்தம்? பதில் விளக்கம். 1. எண்ணம். எண்ணம் என்பது நம் சிந்தனையின் விளைவு, அவுட்கம். மனிதன் தன் ஐம்புலன்களால் உணர்ந்த ஒரு விஷயத்தை தனது அறிவால் விளங்கி கொண்டு அதனை மனப்பதிவுகளாக்கி கொள்கிறான். அப்படி சேகரிக்கப்பட்ட மனப்பதிவுகளில் இருந்தே நமக்கு எண்ணங்கள் பிறக்கிறது. உதாரணமாக, நமக்கு பாம்பை பற்றியும் அதன் விஷத்தன்மையை பற்றியும் சிறு வயதில் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இரவு நேரத்தில் ரோட்டில் நடந்து செல்லும் போது கயிறு போன்ற ஏதோ ஒன்றை மிதித்து விடுகிறீர்கள். மிதித்ததும் அடுத்த கணமே அது ஒரு பாம்பாய்தான் இருக்கும் என்ற எண்ணம் உங்களுக்குள் எழுகிறது. இங்கே என்ன நடக்கிறது? எப்படி இந்த எண்ணம் பிறந்தது? கயிறும் பாம்பும் வடிவத்தில் ஒத்தது. பாம்பின் வடிவம், அதன் கொடூரமான விஷத்தன்மை பற்றி நமக்கு ஏற்கனவே மனப்பதிவுகள் இருக்கிறது. எனவேதான் நாம் கயிறை மிதிக்கும் போது நம் தொடு உணர்வானது அறிவால் விளங்கி கொள்ளப்பட்டு சிந்தனைக்கு உள்ளாக்கப்படுகிறது. சிந்தனையானது மனப்பதிவுகளை அடிப்படையாக கொண்டு ஒரு எண்ணத்தை உருவாக்குகிறது. அதனாலேயே கயிறை மிதித்தவுடன் அது பாம்பாக இருக்குமோ என்ற எண்ணம் மேலோங்குகிறது. பயம் ஏற்படுகிறது. ஒருவேளை நமக்கு பாம்பு என்கிற ஒரு சந்துவை பற்றிய அறிவு இல்லை என வைத்துக்கொள்வோம். இருட்டில் நீங்கள் பாம்பையே மிதித்திருந்தாலும் அது ஏதோ ஒரு கயிறு தான் என கடந்து செல்வீர்கள். ஏனெனில் உங்களுக்கு கயிறு பற்றிய மனப்பதிவு மட்டுமே ஏற்கனவே இருந்திருக்கும். இந்த உதாரணத்தின் வழியாக ஒரு எண்ணம் எப்படி பிறக்கிறது என புரிந்து கொள்ள முடியும். ஆகையால் தான் நம் முன்னோர்களும் சான்றோர்களும் நல்ல எண்ணங்களை, உயர்வான எண்ணங்களை கொண்டிரு என சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். நல்ல எண்ணங்களுக்கு மூலாதாரமாக இருப்பவை நமது நல்ல மனப்பதிவுகள்தான். நேர்மறையான விஷயங்களை கேட்பதாலோ படிப்பதாலோ நமக்குள் நல்ல மனப்பதிவுகள் உருவாக்கப்படுகிறது. அதனாலேயே நாம் நேர்மறையான எண்ணங்களை கொண்டிருப்போம். எதிர்மறையான விஷயங்களை மட்டுமே கேட்டு வளரும் ஒரு குழந்தை மிக மோசமான மனப்பதிவுகளை சேமித்து வைத்திருக்கும். அதனாலேயே அதனிடம் வெறுமனே எதிர்மறையான எண்ணங்கள் வெளிப்பட்டு கொண்டிருக்கும். எதிர்மறையான எண்ணங்களை வெளிப்படுத்தும் ஒருவனுக்கு எல்லாமுமே எதிர்மறையாக தான் நிகழும். இதனால் மிகுந்த மன உளைச்சல் அடைந்த அவன் மனதை தூற்றத் தொடங்குவான். அவனுக்கு தெரிய போவதில்லை, அவனுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் மூல காரணம் அவனுடைய மனப்பதிவுகளும் எதிர்மறை எண்ணங்களும் தான் என்று.
இதனை சரியாக பயன்படுத்தி கொள்ளும் நமது டூபாக்கூர் ஆன்மீகவாதிகள்தான் உங்களிடம் மனமே அனைத்திற்கும் காரணம், அதனை அடக்கு ஒடுக்கு என கூவி கொண்டிருப்பார்கள். உன் மனதில் இருப்பவைகளுக்கு நீ எப்போது பொறுப்பேற்க தொடங்குகிறாயோ அந்த கணம் உன் மனதின் இயல்பு உனக்கு புரிந்துவிடும். மனதிற்கும் மனப்பதிவிற்கும் உள்ள வேறுபாடு வெட்ட வெளிச்சமாகிவிடும். இரண்டாம் மனமும் மனப்பதிவும். நம்மில் பலர் சரியான அனுபவம் இல்லாத காரணத்தால் மனப்பதிவை தான் மனம் என நினைத்து கொண்டிருக்கிறோம். மனமே அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம் எனவும், அதனை நாம் ஒடுக்க வேண்டும் எனவும் அடக்க வேண்டும் எனவும், இன்னும் சிலர் அதனை கடக்க வேண்டும் எனவும் தமாசாக பேசுவது உண்டு. உண்மை என்னவெனில், உங்களால் மனதை எல்லாம் கடக்க முடியாது. அது ஒன்றும் கீழே ஒரு துண்டை போட்டு தாண்டக்கூடிய விஷயம் அல்ல. அப்படி ஒரு சாத்தியக்கூறும் கிடையாது. நமது அறியாமையை பயன்படுத்தி கொண்ட ஆன்மீக குருமார்கள்தான் இது போன்ற போலி பிரச்சாரங்களை மேற்கொள்கிறார்கள். நீ மனதை கட, எண்ணத்தை கட, மனமற்று எண்ணமற்று இரு, மெளனமாய் இரு என நம்மை உசுப்பேத்தி விட்டுவிட்டு உடம்பை ரணகளமாக்கும் ஆன்மீக குருமார்களுக்கு நம் நாட்டில் பஞ்சமே இல்லை. இது பற்றிய சரியான புரிதல் இல்லாத காரணத்தாலேயே நம்மில் பலர் ஞானம் என்பதை எட்டாக்கனியாக நினைத்து கொண்டிருக்கிறோம். முதலில் நாம் மனம் என்பது என்னவென்பதையும் மனப்பதிவு என்றால் என்னவென்பதையும் புரிந்து கொண்டால் பாதி கிணறை தாண்டி விடலாம். மனம் என்பது ஒரு அட்சய பாத்திரம் என்றொரு பழமொழி உள்ளது. இதிலிருந்தே நாம் மனம் என்னவென்பதை எளிதாக விளங்கிக் கொள்ளலாம். அது ஒரு பாத்திரம். பாத்திரத்தில் எதையாவது போட்டு வைக்கலாம். போடப்படுவதை தாங்கி பிடிப்பதும் போடப்பட்டதை பன்மடங்காக பெருக்கிக் கொடுக்கும் அட்சய பாத்திரமாக செயல்படுவதுமே மனதின் வேலை. மனதின் இயல்பு அமைதியும் ஆனந்தமும் மட்டுமே. அதை தவிர வேறு எதுவுமே கிடையாது. அட்சய பாத்திரத்தை விட்டுவிடலாம். அது உருவகத்திற்காக சொல்லப்பட்டது. மனம் என்பதை இன்னும் சரியாக வரையறுக்க வேண்டுமென்றால் அதனை இப்படி சொல்லலாம். நமது சுய அறிவை தாங்கி நிற்கும் ஒரு பாத்திரமே மனமாகும். இன்னும் ஒரு படி மேலே சென்றால் நமது சுய அறிவினை தான் மனம் என்கிறோம். இப்போது புரிந்து கொள்ளுங்கள், மனமும் மனப்பதிவும் ஒன்றல்ல. அடக்க ஒடுக்க கடக்க வேண்டியது உங்களது மனதை அல்ல. அது சாத்தியமும் இல்லை. கடக்க வேண்டியது உங்களின் மனப்பதிவுகளை தான். அதனை தான் உங்களால் சீரமைக்க முடியுமே தவிர மனதை அல்ல. மனப்பதிவானது உங்களது கட்டுப்பாட்டிற்கு உள்ளடங்கியது. எதனை சேமிக்க வேண்டும், எதனை சேமிக்க கூடாது என்பதை உங்களால் தீர்மானிக்க முடியும். அதற்கு கொஞ்சம் தெளிவு இருந்தாலே போதும். தெளிவுடையவர்கள் எவன் எதை சொன்னாலும் கேட்டுக்கொண்டிருக்க மாட்டார்கள். அவனுக்கு சரியெனப்படுவதை கேட்பான், படிப்பான்.
சரியில்லாதவற்றை பொருட்படுத்த மாட்டான். அதனால் அவனுக்கு அது மனப்பதிவாகாது. சரியானவற்றை மட்டுமே அவன் மனப்பதிவாக்குவான்.
மனப்பதிவு சரியானவைகளாக இருந்தால் மனமும் மிகச்சரியாக இயங்கும். மனப்பதிவுகள் சரியில்லாதவைகளாக இருந்தாலும் கூட மனம் அதற்கே உரித்தான பணியை செய்து கொண்டுதான் இருக்கும். மூன்றாம் மனமும் இருதயமும். மனதை மனப்பதிவுடன் குழப்பிக் கொண்டிருப்பவர்களுக்கு மனமும் இருதயமும் வேறு வேறாக தோன்றும். ஏனெனில் உங்களின் புரிதல் நிலைக்கு தகுந்தவாறு இந்த இரண்டு வார்த்தைகளும் உருவாக்கப்பட்டுள்ளது. இதயம் என்பதை உங்களின் உணர்வு என நினைத்து கொண்டால் அதிலும் தவறு இல்லை. இருந்துவிட்டு போகட்டுமே. அந்த உணர்வை உணர்த்துவது எது? அந்த உணர்வை உணர்ந்தது எது என்ற கேள்விகள் உங்களுக்குள் இன்னும் எழவில்லை என்றால், நீங்கள் உங்களது பகுத்தறிவிற்கு எவ்வித வேலையும் தராமல் யாரோ ஒருவர் சொன்னதை அப்படியே ஏற்றுக்கொண்டு மனப்பதிவுகளாக்கி விட்டீர்கள் என்றுதான் அர்த்தம். இருதயம் என்பது உணர்வு எனில் அதனை உணர்த்துவது உங்களின் மனம், அதனை உணர்ந்தது உணருவது உங்களின் புத்தி. உணர்வுதான் உச்சம் என தங்களது பயணத்தை முடித்து கொண்ட எத்தனையோ ஆன்மீகவாதிகளை நான் கண்டிருக்கிறேன். அவர்களை காணும் போது ஒரு நாள் அவர்களுக்கும் உண்மை புலப்படும் என்ற நம்பிக்கை மட்டுமே மேலோங்குகிறது. இருதயம் என்பது ஒரு உறுப்பின் பெயர்தானே? அதனை ஏன் ஒருவர் பயன்படுத்த வேண்டும்? என்ன அர்த்தத்தில் அதனை உபயோகிக்கிறார் என்பதை பற்றியெல்லாம் நாம் யோசிப்பதே இல்லை. இதுவே உண்மை. இறுதியாக நான் சொல்லிக்கொள்வது, மனமும் இருதயமும் ஒன்றுதான். அப்படி என்றால் இரண்டு தொடர்புடையதாக தானே இருந்தாக வேண்டும். உண்மையில் அவை அப்படித்தான். உணர்வில் பல வகைகள் உண்டு. உதாரணத்திற்கு தொடு உணர்வு, செவி உணர்வு, காட்சி உணர்வு, ருசி உணர்வு என பல உணர்வுகள் இருக்கலாம். இந்த உணர்வுகளிலிருந்து விழிப்புணர்வு எவ்வாறு வேறுபடுகிறது? விழிப்புணர்வு அல்லது வெறும் உணர்வு எவ்வாறு பிறக்கிறது? அவை பிறப்பதற்கு மூல காரணமாக இருப்பது எது? இந்த கோணத்தில் நாம் என்றைக்காவது யோசித்தது உண்டா? விழிப்புணர்வோடு இரு, விழிப்புணர்வை வளர்த்துக்கொள் என பல்வேறு ஆன்மீகவாதிகள் சொல்வதை ஒரு காதில் வாங்கி இன்னொரு காதில் விட்டுவிடத்தானே செய்கிறோம். இன்னும் சிலருக்கோ விழிப்புணர்வு பற்றிய தெளிவே இருக்காது. ஆனால் அவர்கள் மற்றவர்களை நோக்கி விழித்துக்கொள், விழிப்புணர்வோடு இரு என்பார்கள். இது எவ்வளவு பெரிய கேலிக்கூத்து தெரியுமா? சரி, இருந்துவிட்டு போகட்டும். முதலில் உணர்வு பிறக்க காரணம் நமது கவனம்தான். கவனம் ஒரு இடத்தில் குவியும் போது உணர்வு பிறக்கிறது. அந்த உணர்வு முழுமை அடையும் போது அதுவே விழிப்புணர்வாகிறது.
உதாரணமாக, உங்களது காலில் ஒரு பெரிய காயம் ஏற்பட்டுவிட்டது. அது மிகுந்த வலி உண்டாக்கிக் கொண்டிருக்கிறது. இந்த வலி உணர்வு எதனால் வருகிறது? உங்களது ஒரு கவனம் அந்த காயத்தின் மீது எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த கவனம் அந்த காயத்தின் மீது இருக்கும் வரையிலும் அந்த வலியை உங்களால் உணர முடியும்.
அந்த கவனத்தை வேறொரு விஷயத்தின் மீது தீர்க்கமாக முழுமையாக செலுத்தும் போது காயத்தால் உண்டான வலி உங்களுக்கு மறந்து போகும். அந்த வேறொரு விஷயம் ஏற்படுத்தும் உணர்வுதான் உங்களுக்குள் மேலோங்கும். இதனால்தான் நம்மில் பெரும்பாலானோர் ஏதேனும் மனக்கவலை இருந்தால் இசையை விரும்பி கேட்பார்கள். இன்னும் சிலர் ஏதேனும் நகைச்சுவை காட்சிகளை பார்ப்பார்கள். இங்கே என்ன நடக்கிறது? நமது கவனம் திசை திருப்பப்படுகிறது அல்லது மடைமாற்றம் செய்யப்படுகிறது. மடைமாற்றம் செய்யப்பட்ட புதிய திசையில் நமது கவனம் குவியும் போது அது தொடர்பான உணர்வுகள்தான் நமக்குள் மேலோங்கும். அப்படி குவிக்கப்பட்ட கவனம் முழுமையடைந்துவிட்டால் அது விழிப்புணர்வாகிவிடும். நீங்கள் மெய் மறந்து ஒரு இசையை ரசித்துக் கொண்டிருக்கும் போது உங்கள் வீட்டில் உள்ள குழந்தை அழுதாலோ அல்லது எவ்வளவு பெரிய சம்பவம் நடந்தாலும் நமக்கு தெரிய போவது இல்லை. ஏனெனில் உணர்வின் உச்சமான விழிப்புணர்வு நிலையை நீங்கள் அடைந்து விட்டீர்கள். அப்போது நீங்கள் கவனம் வைத்திருக்கும் அந்த செயலாகவே மாறிவிட்டீர்கள் என்று அர்த்தம்.